Praise Lord. உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. இந்த நாளுடைய தலைப்பு செதுக்கப்பட்ட சிற்பமாய் இரு. உளிப்படாத கல் ஒரு நாளும் சிற்பமாவதில்லை. பழிப்படாத இந்த வாழ்க்கை ஒரு நாளும் சிறப்பாவதில்லை. நம்முடைய வாழ்க்கையிலே சில நல்ல முயற்சிகள், நல்ல செயல்களை செய்கிற பொழுது, அல்லது நல்ல உழைக்கிற பொழுது, அல்லது நம்மோடு கூட இருக்கிறவங்களுக்காக நம்ம பிரயாசப்படுகிற பொழுது எல்லாமே நமக்கு சாதகமாக அமையும்னு சொல்ல முடியாதுங்க. சில சூழ்நிலைகளில் அது மாறுதலாக அமையும், அது மாற்றத்தை கொண்டு வந்துவிடும். அது நல்ல மாற்றமாகவும் இருக்கலாம் அல்லது கெட்ட மாற்றமாக இருக்கலாம். ஆனால் ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, நாம் நமக்கு மேலிருந்து சொல்லப்படுகிறது அல்லது நடத்தப்படுகிறவைகளில் நாம் கொஞ்சம் பொறுமையாக இருந்து சில விஷயங்களை கற்றுக்கொள்ளுகிற பொழுது இந்த சமூகத்தில் நல்ல செதுக்கப்பட்ட ஒரு சிற்பமாக நம்ம வாழ முடியும். ஒரு அந்தஸ்தான இடத்துல நம்மள இருக்க முடியும். நம்மளை பார்த்து ஒரு சிலர் நம்மளுடைய வாழ்க்கையை பின்பற்றி தங்க வாழ்க்கையில நல்ல ஒரு தடத்தை பதிச்சதுக்கு அது ஏதுவாக இருக்கும். அதனால இன்றைக்கு ஆனாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கையில என்றைக்குமானாலும் சரி, ஏதோ ஒரு சூழ்நிலைகளில் யாராலையும் நாம் தாக்கப்படுகிறோம் வார்த்தையால அல்ல ஏதோ ஒரு விஷயத்தினால அப்படிங்கும்போது அதுல ஒரு பாடம் இருக்கு, அதுல ஒரு வடிவமைப்பு இருக்கு, அதுல நீங்க உங்களை வடிவமைத்துக் கொள்வதற்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நீங்க நல்லா கண்டுபிடிக்கணும். இல்லைன்னு வச்சுங்களேன், இந்த வாழ்க்கையில நீங்க ஒரு அமைப்புக்கு நேராக உருவாக்கப்படவே முடியாது. ஆகவே இந்த சமூகம் நமக்கு ஏதோ ஒன்றை கற்றுத்தர விரும்புகிறது, இந்த சமூகத்திலிருந்து ஏதோ ஒன்று நம்மை நோக்கி வருகிறது என்கிறதை பார்க்கிற போது அதனால் நீங்கள் பாதிக்கப்படுகிற நபராக இருக்கக்கூடாது. அதனால் நீங்கள் செதுக்கப்படுகிற ஒரு சிற்பமா இருக்கணும். எந்த விஷயமானாலும் சரி, ஒரு கடன், ஒரு கஷ்டம், ஒரு வருத்தம், ஒரு வியாதி, ஒரு பிரச்சனை, எது வந்தாலும் சரி, அதனால நீங்க உடைக்கப்படலாம். அது ஒன்றும் தப்பு இல்லை, உடைக்கப்படாத வாழ்க்கை இல்லை. ஆனால் உடைக்கப்படுகிற பொழுது சுக்குநூறாக நொறுக்கப்படுகிற மனிதர்களாக நீங்கள் இருக்கக்கூடாது. உடைதலிலே உங்களை உருவாக்கி கொள்ளுகிற சிற்பமாக இருப்பீர்கள் என்று சொன்னால் எதிர்காலத்துல நீங்க நிச்சயமா மற்றவர்களுக்கு மாதிரியான ஒரு நபரா இருப்பீங்க. ரொம்ப அதிகமெல்லாம் வேணாங்க. ஒரு குடும்பத்துல பிள்ளைகளுக்கு, கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவனாவது ஒரு சிற்பமா எடுத்துக்காட்டா வாழணும். அப்படிப்பட்டதான வாழ்க்கை வேணும் தான் ஆண்டவர் விரும்புகிறார். ஒருவருக்கொருவர் மாதிரியா இருங்க அப்படின்னு கடவுள் சொல்கிறார். உருவாக்குகிற ஆண்டவருடைய கரத்துல நீங்க அடங்கிருங்க அப்படின்னு சொல்றார். அப்போ தெய்வம் நம்மை உருவாக்குவதற்கும் இந்த சமூகத்தில் சில உருவாக்குதலை நாம் பெற்றுக்கொள்வதற்கும் சில உளிகள், அதாவது சில பழிகள் நம்ம மேல படதான் செய்யும். அதெல்லாம் பொருட்படுத்தாதீங்க. சில அவச்சொல் வரதா செய்யும், அதெல்லாம் பொறு உங்களுக்கு தெரியும் நீங்க நல்லதா யோக்கியமா நன்மையா செய்றீங்களாங்கிறது உங்களுக்கு கட்டாயமா தெரியும் இல்லையா? அதை நீங்க மனசுல வச்சு நீங்க தொடர்ந்து நல்ல பயணத்தை செய்யுங்க. சிலர் வாழ்க்கையில பாத்தீங்கன்னு சொன்னா எவ்வளவு பழி சொல்லி சொன்னாலும் தான் செய்யறதையே திரும்ப செஞ்சு பழியாவே இருப்பாங்க. அது வேற விஷயம். அவர்களெல்லாம் திருத்தவும் முடியாது, மாற்றவும் முடியாது. ஆனா நீங்களும் நானும் அப்படி இருக்கக்கூடாது என்று ஆண்டவர் விரும்புகிறார். இந்த உலக வாழ்க்கை ஒரு முறையான ஒரு வாழ்க்கையில் நம்மை நாமே செதுக்கிக் கொள்வோம், சிறப்பாக மாற்றிக்கொள்வோம். நல்ல சிற்பமா இருக்கிற பொழுது இந்த சமூகத்திலும் சரி, உறவுகள் மத்தியிலும் சரி, ஆண்டவர் மத்தியிலும் சரி, நாம் ஏற்கக்கூடிய ஒரு நபராக இருப்போம். நிச்சயமாகவே இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற உங்க வாழ்க்கையில யாராவது உங்களை உடைக்கிற மாதிரி பேசியிருந்தாங்க, இல்லை உடைக்கிற மாதிரியான சூழல் உங்களை நோக்கி வந்திருக்குன்னா உடைஞ்சிராதீங்க. தயவு செய்து உங்களை நீங்க உருவாக்கி கொள்ளுங்க. தொடர்ந்து உங்களை நம்பி சமூகம் இருக்கிறது, உங்களை நம்பி பிள்ளைகள் இருக்கிறார்கள், உங்களை நம்பி உறவுகள் இருக்கிறது என்பதை மறந்துடாதீங்க. கர்த்தர் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார். தொடர்ந்து எங்களை இணைந்திருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Thank you. God bless you.